இது ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம். சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமையில காலையில ஏழரை டு ஒன்பது இங்க பரிகாரம் நடக்கும். கட்டாயம் அவங்களோட ஜாதகத்தை வச்சு எடுத்துட்டு வரணும். யார் யாருக்கெல்லாம் தோஷங்கள் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து தோஷம் விளங்கி வாழ்க்கையில நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பரிகாரம் பண்ணணும். இங்க உள்ள இறைவனை வணங்கணும் அப்படின்னா உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வியாதிகளுக்கும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். அது மட்டும் இல்ல, நம்ம ஆலயத்துல முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னா, நவக்கிரகங்கள் பாத்தீங்க அப்படின்னா மாறுபட்டு இருக்கும். சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பாக்குறாங்க. அப்படி அந்த நேருக்கு நேர் பார்க்கும்போது முன்னோர்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நம்ம ஆலயத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சகல கலைகளுக்கும் அதிபதி யாருன்னா புதன். புதனையும் அங்காரகனையும் வழிபாடு பண்ணா வீடு ம மனைகள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ராகுவையும் கேதுவையும் நாம் வழிபாடு செய்யும் போது கலத்தர தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த திருமண தடைகள் அந்த விலகி அந்த திருமணமானது நடக்கும். காளஹஸ்திக்கு நிகரான க்ஷேத்திரமாக இந்த தஞ்சாவூர் மாவட்டத்திலே இந்த காளஹஸ்தீஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானாம்பிகை உடனுறை காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்துல இருக்கோம். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் kathrinatham என்ற கிராமத்தில் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தின் இறைவனோட பேரு காளஹஸ்தீஸ்வரர் அப்படின்னு பேரு. இறைவி பேரு வந்து ஞானாம்பிகை அப்படின்னு பேரு. காளஹஸ்திக்கு நிகரான க்ஷேத்திரமாக இந்த தஞ்சாவூர் மாவட்டத்திலே இந்த காளஹஸ்தீஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். இந்த காளஹஸ்தீஸ்வரர் இறைவனை சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய அத்ரி, பிருகு, குட்ச, வசிஷ்ட, காஷ்யப, கௌதம, அகஸ்தியன்னு சொல்லக்கூடிய ஏழு ரிஷிகள் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இந்த ஆலயத்திற்கு வந்து திங்கக்கிழமை தான் பரிவா பரிகாரம் என்று சொல்லியிருக்கு. எதற்காக அப்படின்னா, திங்கக்கிழமை வந்து நம்ம சோமவாரம்னு சொல்லுவோம். சந்திரன் இருக்கக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து வளர்ச்சிக்கான நாட்கள். எப்படி ஒரு குழந்தை ராத்திரி தூங்குனாதான் நல்லா வளரும், ஒரு பயிரானது இரவு வந்தாதான் அந்த பயிர் வளரும். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் விலகி நம்ம வாழ்க்கையில வளரணுங்கிறதுக்காக சோமவாரத்திலே இங்க பரிகாரம் சொல்லியிருக்காங்க. கரெக்டா சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமையில காலையில ஏழரை டு ஒன்பது இங்க பரிகாரம் நடக்கும். பக்த கோடி மெய்யன்பர்கள் அவங்க வீட்டிலேருந்து நேரா கிளம்பி இங்க வந்து பரிகாரத்தை இங்க வந்து பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்கும், யார் யாருக்கெல்லாம் தோஷங்கள் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து தோஷம் விளங்கி வாழ்க்கையில நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பரிகாரம் பண்ணணும். வீட்டிலேருந்து வர்றவங்க கட்டாயம் அவங்களோட ஜாதகத்தை வச்சு எடுத்துட்டு வரணும். மூன்று வாரங்கள் வர வேண்டும். மூன்று வாரம் வரும்போது நம்ம வந்து ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து சுவாமிகிட்ட அப்படியே வச்சு அர்ச்சனை பண்ணி பரிகாரம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா கார்த்தால கட்டாயம் ஏழரை டு ஒன்பது வந்தே ஆக வேண்டும். சோமவாரம் அந்த ராகு காலத்துல அந்த பரிகாரம் பண்ணும்போது தான் ராகு கேது இணைந்து இருக்கிறதுனால இங்க அந்த ராகு கேதுல அந்த காலத்துல ராகு காலத்துல வந்து பண்ணும்போது இறைவன் நமக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றாருங்கிறது இந்த கோயிலோட வரலாறு. இங்க உள்ள இறைவனை வணங்கணும் அப்படின்னா தொழுநோய்கள், உடம்பு சம்பந்தப்பட்ட ரோக நோய்கள்னு சொல்லக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வியாதிகளுக்கும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆனாய் நீயே அப்படின்னு நாவுக்கரச பெருமான் சொல்றார். எங்க சொல்றாருன்னா வைத்தீஸ்வரன் கோயில்ல சொல்றார். அப்படி அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு என்ன, அங்க போனா அந்த மந்திரமும் தந்திரமும் மருந்து ஔஷதம்னு சொல்லக்கூடிய மருந்து தான் அங்க வைத்தியநாதரா இருக்கார். அந்த இறைவன் இங்க வந்து நமக்கு இங்க வந்தாலும் அந்த தொழுநோய்கள்னு சொல்லக்கூடிய ரோகத்திலே உள்ள அனைத்து விஷயங்களும் நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய இறைவனாக இங்க இருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்ம ஆலயத்துல முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னா நவக்கிரக பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லி அந்த நவக்கிரகங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் மற்ற ஆலயங்கள்ல இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்தானத்துல அதுங்க அந்த நவக்கிரகங்களுக்கு ஒரு ஸ்தானங்கள் உண்டு. அந்த ஸ்தானத்திலே இல்லாமல் இங்கே வந்து நவக்கிரகங்களானது மாறுபட்டு இருக்கும். சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்ப்பாங்க. மற்ற ஆலயத்திலாம் பாத்தீங்கன்னா சூரியன் கிழக்கு நோக்கி இருப்பாரு, சந்திரன் பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி இருப்பார். ஆனா அது வந்து கொஞ்சம் தள்ளி இருப்பார், ஆக்னேய பாகம்னு சொல்லக்கூடிய பாகத்துல இருப்பார் சந்திரன். ஆனா இங்க வந்து சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பாக்குறாங்க. அப்படி அந்த நேருக்கு நேர் பார்க்கும்போது பித்ரு தோஷம்னு சொல்லக்கூடிய முன்னோர்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நம்ம ஆலயத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அங்காரகன், அதுக்கப்புறம் புதன். புதன் வந்து அங்காரகனை பார்க்கிறார். புதன் அங்காரகனை பார்க்கும்போது நமக்கு பூமி லாபம் கிடைக்கும். வீடு வாங்கணும், மனைகள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, அதுக்கான எண்ணங்கள் உள்ளவங்க நம்ம ஆலயத்துக்கு வந்து அந்த புத புதனையும் அங்காரகனையும் வழிபாடு பண்ணா அந்த வீடு ம மனைகள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். சகல கலைகளுக்கும் அதிபதி யாருன்னா புதன். புதன் செவ்வாயை பார்க்கும்போது அந்த செவ்வாய் புத்தி விலகி புதனோட புத்தி நமக்கு வரும்போது நமக்கு அந்த ஞானம்னு சொல்லக்கூடிய கல்வி வந்து நல்லபடியா கிடைக்குங்கிறது நம்ம ஆலயத்தோட ஐதீகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து கேதுவை பார்க்கிறார், சுக்கிர பகவான் ராகுவை பார்க்கிறார். இப்படி அவங்க பார்க்கும்போது அஸ்ட்ராலஜி ரூபமா சொல்லும் போது கலத்திர தோஷம், தாரா தோஷம்னு சொல்லக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதா இந்த கோயிலோட வரலாறு. இது ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம். ராகு கேது தான் இங்க நவகிரகங்கள்ல முக்கியமா இங்க இருக்கக்கூடியது யாருன்னா ராகுவும் கேதுவும். அப்படி ராகுவையும் கேதுவையும் நாம் வழிபாடு செய்யும் போது கலத்திர தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள், அப்புறம் அந்த தாரமே இல்லாம, அதாவது மனைவிகளே இல்லாம இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகி அவங்களுக்கு திருமண தடைகள் அந்த விலகி அந்த திருமணமானது நடக்கும் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தோட முக்கியமான ஒரு வரலாறு. இந்த ஆலயத்திற்கு மேற்பட்டு ஒரு சிறப்பு தன்மை என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல அர்த்தநாதீஸ்வரர் இருக்கார். எப்போதும் வந்து சிவபெருமானுக்கு கோஷ்ட தெய்வதைகள்னு சொல்லி நான்கு அஞ்சு தெய்வங்கள் இருக்கும். அந்த அஞ்சு தெய்வங்கள்ல தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை, அதற்கப்புறமா சண்டிகேஸ்வரர், இவங்கெல்லாம் கோஷ்ட தெய்வங்கள்னு பேரு. இந்த கோஷ்ட தெய்வத்துல லிங்கோத்பவர் இருந்தார் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு அடுத்து பிற்காலத்தில் வரக்கூடிய ஏற்படக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாத்துலயும் லிங்கோத்பவர் இருக்கும். அர்த்தநாதீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சுவாமி வந்து அந்த இடத்துல ஸ்தாபனம் இருக்கிறார் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு முற்பட்ட க்ஷேத்திரமாக இந்த ஆலயம் கருதப்படுகிறது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சர்வவியாபி மகேஸ்வரன்னு சொல்லுவோம். அந்த சர்வ வியாபி அப்படின்னா எங்கும் வியாபித்திருப்பவர் அப்படின்னு சொல்லி சிவபெருமான சொல்றார். அப்படி இந்த ஓசையும் ஒளியும் ஆனாய் நீயே அப்படின்னு நாவுக்கரச பெருமான் சொல்றார். ஓசை எங்கெங்கெல்லாம் சவுண்டு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஒளின்னு சொல்லக்கூடிய அந்த லைட்டு போதோ அந்த அந்த இடத்துலலாம் இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லி நாவுக்கரச பெருமான் சொல்றார். அப்படி ஒவ்வொரு இடங்களா வந்து இந்த சப்த ரிஷிகளும் வந்து போய் அவங்களுக்கு தொழுநோயை ஏற்படுது. அந்த தொழுநோயை வந்து போக்குறதுக்காக ஒவ்வொரு ஸ்தலங்களாக அந்த சப்த ரிஷிகளும் போய் த தன்னை இறைவனை வந்து அந்த தீர்த்தம்னு சொல்லக்கூடிய குளத்திலே வந்து நீராடி விட்டு பிறகு வந்து அந்த இறைவனை வணங்கினால் அந்த தொழுநோயானது போகும்னு சொல்லி அசிரீரி வாக்கா இறைவன் சப்த ரிஷிகளுக்கு சொல்றாரு. சப்த ரிஷிகளுக்கு சொல்லும் போது இறைவன் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக அந்த சப்த ரிஷிகளும் ஒவ்வொரு ஸ்தலங்களாக சென்று தன்னோட அந்த தொழுநோய் அந்த போக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆலயங்களா போய் அவங்க அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வரும்போது இந்த ஆலயத்திற்கு வரும்போது காளஹஸ்தீஸ்வரர்னு சொல்லக்கூடிய நமது ஆலயத்தின் இறைவனானவர் அந்த சப்த ரிஷிகளுக்கும் அந்த பாவத்தை போக்கி அந்த நல்வாழ்வு அவர்களுக்கு அருளுறதா சொல்லி இந்த ஆலயத்தோட வரலாறு. சப்த ரிஷிகளும் பிரதிஷ்டை பண்ண சுவாமி தான் இங்க காளஹஸ்தீஸ்வரரா இருக்கார். அதாவது பிரதிஷ்டை அப்படின்னா வந்து அவங்களால உருவாக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதற்கு முன்னாடியே இங்க இறைவன் சப்த ரிஷிகளால பூஜிக்கப்பட்டிருக்கார். ஸ்தாபனம் செய்ததாக இந்த ஆலயம் வரலாறு சொல்றது. ஆனா அந்த ஆலயத்திற்கு முன்னாடியே அந்த இறைவனை பூஜித்து வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயம் உருவானதாக வரலாறுகள் கூறுகின்றன. ராஜராஜ சோழனால திருப்பணி செய்யப்பட்ட ஆலயங்களில் நம்ம கத்திரிநத்தத்தின் காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம் ஒன்று. இங்க இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம ஆலயத்திற்கு ஞானாம்பிகைன்னு பேரு. எல்லாரும் இப்ப பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசுறோம். ஞானம் அப்படின்னாலே பகுத்தறிவுன்னு தான் அர்த்தம். அறிவுன்றது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. ஓரறிவு ஜீவராசி, இரண்டறிவு ஜீவராசி, மூன்றறிவு ஜீவராசி, நான்கறிவு ஜீவராசின்னு நம்ம மனுஷனாகப்பட்டவன் ஆறு அறிவு ஜீவராசின்னு சொல்லுவோம். ஆறு அறிவு கொண்டவன் மனுஷன். எல்லாருக்குமே இறைவன் வந்து அறிவுங்கிறது கொடுத்துருக்கான். உயிருள்ள பொருட்கள் எல்லாத்துக்குமே அறிவு உண்டு. இந்த ஞானம் அப்படின்னா பகுத்தறிவுன்னு அர்த்தம். தமிழ்ல சொல்லணும்னா இந்த ஞானம் பகுத்தறிவுன்னு பேரு. அப்படி அந்த பகுத்தறிவை நமக்கு கொடுக்கக்கூடிய இறைவியாக இங்க ஞானாம்பிகை இருக்காங்க. அதனால எல்லாம் பக்த கோடி மெய்யன்பர்களும் அவங்கவுங்க குழந்தை நல்லபடியா படிக்கணும், எல்லாத்தையும் நல்லபடியா சிறந்து விளங்கணும்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த கோயிலுக்கு வரணும். அதனால அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து யார் யாருக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் நமது கஷ்டம் விலக வேண்டும், பதினாறு விதமான செல்வங்களும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல ஆலயங்கள் வந்து ஸ்தாபனம் செஞ்சிருக்காங்க. பதினாறு விதமான செல்வங்களும் ஒரு மனிதனுக்கு கிடைச்சா அந்த அவங்க வாழ்க்கையில வந்து செல்வந்தராக வாழலாம், அரசனை போல் வாழலாம்ங்கிறது வந்து புராணங்கள் கூறுகின்றன. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி தான் எல்லா மன்னர்களும் அவங்கவுங்க அவங்கவுங்களால முடிந்த அளவுக்கு திருப்பணிகள் செய்து ஆலயங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இப்போ ஒரு ஆலயம் நம்ம கட்டணும் அப்படின்னா அந்த ஆலயத்தின் மூலியமாக நம் இறைவனிடத்திலே பல ஆண்டு காலம் வாழலாம் அப்படின்னு சொல்லி புராணங்கள் கூறுகின்றன. புல்லினால் ஐந்து கோடி, கல்லினால் நூறு கோடி, அள்ளியும் குழையா கருங்கல்லினால் கட்டினால் கைலாயத்தை விளைய விட்டு அகலார்தாமே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் உண்டு. ஒரு சாதாரண ஒரு புல்லுனால ஒரு ஆலயம் கட்டுறோம் அப்படின்னா அந்த ஆலயத்தோட கட்டுறத்தோட பலன் நமக்கு ஐந்து கோடி ஆண்டுகள் கைலாயத்திலே எம்பெருமான் சிவபெருமானோட நம்ம வந்து ஐக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி புராணங்கள் கூறுகிறது. அல்ல க கல்லினால் கட்டினால் நூறு கோடி. ஒரு சாதாரண ஒரு செங்கல்லோ இல்லை வேற ஏதோ ஒரு கல்லோலாம் நம்ம கட்டி அந்த கல்லால நம்ம திருப்பணி பண்றோம் அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு அந்த கைலாயத்திலே அந்த சிவபெருமானோட நூறு கோடி ஆண்டுகள் அந்த சிவபெருமானோட வாழக்கூடிய பாக்கியத்தை சுவாமி நமக்கு கொடுவாரு. அதனாலதான் அந்த காலத்துல வந்து மன்னர்கள்லாம் வந்து கருங்கல்னால கட்டுறாங்க. அல்லியும் குழையா கருங்கல்லினால் கட்டினால் கைலாயத்தை விட்டு அகலார்தாமே, மறுபிறவி எதுவுமே வேண்டாம் என்பதற்காக தான் அந்த மன்னர்கள்லாம் வந்து கருங்கல்லால திருப்பணி பண்றாங்க. நம்மளால இப்ப அவ்வளவு அளவுக்கு நம்மளால கருங்கல் திருப்பணி பண்ண முடியலனாலும் உங்களால முடிஞ்சதை இயன்றதை ஆலயத்திற்கு கொடுத்தோம் அப்படின்னா அதற்கான புண்ணியம் பாக்கியமானது நமக்கு இறைவன் கொடுக்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல்னு சொல்லக்கூடிய ஐந்தொழில்கள் பண்றார். அந்த ஐந்தொழில்களை பிரிச்சுதான் ஒவ்வொரு இறைவனா உருவாக்கி சிவபெருமான் வந்து இந்த பூலோகத்தை படைத்ததாக புராணங்கள், ஆகமங்கள், வேதங்கள் எல்லாமே கூறுது. ஏன்னா வேதத்தோட நாயகன் யாரு அப்படின்னா வந்து சிவபெருமான் தான். ஆகமத்தின் நாயகனும் சிவபெருமான் தான். அப்படி எல்லாமே ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்ன மாதிரிதான் சர்வ வியாபி மகேஸ்வரன், எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு ஜாதகத்தை அந்த படைத்தல், காத்தல், அழித்தல், நம்மளை உருவாக்குனதே அவர் தான். நம்மளை உருவாக்கின இறைவனுக்கு நம்மளோட வாழ்க்கையில அந்த கஷ்டங்களை வில நிவர்த்தி செஞ்சு அந்த க கஷ்டங்கள் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கஷ்டத்தை போக்கி இறைவன் நமக்கு நல்வாழ்க்கை வாழ்வு தருவதாக இந்த கோயிலோட வரலாறு. அதனால அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் ஆலயத்திற்கு வந்து அவங்க தோஷத்தை நிவர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் நல்லபடியா எல்லாரும் வாழ்க்கையில நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் ஞானாம்பிகை உடனுரை காளஹஸ்தீஸ்வர பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஆலயம் செல்வீர் சேனலுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலய அர்ச்சகர் புவனேஷ் மற்றும் கார்த்திகேய சிவம்.